இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப ஒரு இடமும் வந்து அமைஞ்சிடுச்சு அப்படின்னா முதல்ல அந்த இடத்துல நான் என்ன செய்யணும்?
ஒரு அஞ்சு விதமான பொருள்கள் போட்டு இடத்த சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிட்டு குலதெய்வத்தை அழைக்கணும். இடத்துல ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு வச்சு குலதெய்வத்தை அழைச்சி மெயினாக என்ன பண்ணணும்னா பிளானோட ஈசான்ய மூலையும் கட்டிடத்தை, அதாவது வாங்கின இடத்தினுடைய ஈசான்ய மூலைக்கு நேராக ஒரு கோடு போடணும். அந்த கோட்டு மேலே போர் போடவே கூடாது, எக்காரணத்தை கொண்டும் போடவே கூடாது.
ஆனா இப்ப நிறைய பேர் நம்மளோட கமெண்ட் செக்ஷன்லயுமே வந்து கேட்டிருந்தாங்க, இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ள இப்படி அமை அமைதினா இப்ப அந்த மாதிரி இடங்களை வந்து எங்க எங்க கட்டுறது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது எங்களுது. நீங்கள் வந்து கூட பார்க்கலாம் நீங்கள், புரியுதா? இந்த வண்டலூரில் ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது, பர்வீன்னு ஒரு ப்ரா ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது. அதில் நாங்கள் நீங்கள் நீங்கள் கூட என்ன இப்படியெல்லாம் பண்ணியிருக்கீங்க இந்த காலத்தை நினைப்பீங்க. நாங்கள் பாத்ரூம் போடவே இல்லை, கட்டுறதுக்குள்ளே நாங்கள் பாத்ரூம் போடவே இல்லை. உணவு தானமும் செஞ்சுட்டு ஆலய வழிபாடும் செஞ்சுட்டு வரும்போது தான் அவங்களுக்கு வந்து ரெமடி கிடைக்கும். புரியுதுங்களா?
அப்ப அந்த நிலத்துல எதுவும் செய்ய முடியாது இனிமேல் இல்லையா?
நீ அடுத்து நிலத்துல எதுவுமே நிலத்துல தான் நம்ம கட்டியாச்சே வீடு, நம் பூமி மண்ணிலிருந்து மேலே கட்டடம் எழும்பியாச்சு, இனி ஒன்றும் செய்ய முடியாது.
வீடு கட்டி. ஆஹ்
ஜாதகத்தை பார்க்கணும்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஸ்ரீ மகாகுரு அனந்த வாஸ்து டாக்டர் பத்மா மகாலிங்கம் இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு வீடு கட்டுறது பத்தியும் நம்ம ஜாதகத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் மேம். மேம், இப்போ ஒருத்தங்க வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த வீடுக்கும் அவங்களோட ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா?
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குருவாழ்க குருவே துணை. சரி, இப்போ வந்து நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. நிறைய பேர் நம்மகிட்ட கேட்ட கேள்வி தான். எப்படின்னா, நான் அதாவது வீடு கட்டுறதுக்கு ஜாதகத்துக்கு தொடர்பு இருக்கானா? கண்டிப்பாக தொடர்பு இருக்குது. வீடு கட்டணும்னு நினைச்சாலே ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை எடுக்கணும், எடுப்பாங்க, எடுக்கணும்.
நிறைய பேருக்கு ஜாதகம் பார்க்க தெரியாத நிறைய பேருக்கு பொதுவா தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்து ஏழரை சனி நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியும். ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி நடக்கும்போது வீடு கட்டுற யோகம் அமையுமா?
ஏழரை சனி, ரெண்டரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியில தான் வீடு அமையும். ஏன்னா சனி பகவான் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அவர் நீதிமான், ஆயுள்காரகன். அப்போ அந்த சுபத்துல இருந்தாருன்னா சுப விரயம், அசுபத்துல இருந்தாருன்னா அசுப விரயம், பன்னிரெண்டுல இருந்தாருன்னா. இப்போ வந்து சனி பகவானே வந்து விரயத்தை உண்டு பண்றவர் தான். எதுக்காக அந்த அந்த காலகட்டத்துல வீடு அமைக்க சொல்றோம்னா, இப்ப ஜோதிடராகிய நாங்களெல்லாம் எதுக்காக அந்த காலகட்டத்தில் அமைக்க சொல்றோம்னா, அந்த செலவு விரய செலவா மாறாமல் இருக்க சுப செலவாக மாத்தணும் அப்படிங்கறதுக்காகத்தான் அந்த வீடை அமைக்க சொல்றோம். அப்பவும் அந்த நாலாம் இடத்தை கண்டிப்பா நாங்க பார்க்க சொல்லுவோம். அந்த நாலாம் இடத்துல நாலாம் இடத்தை குரு பார்த்தாலும் குரு பார்த்தாலும் வீடு நல்லா அமையும். நாலாம் இடத்துல குரு உட்கார்ந்து இருந்தாருன்னு வைங்களேன், அவர் பார்க்கும் இடம் தான் பலம், உட்கார்ந்து இருக்கிற இடம் பால் அப்படிம்பாங்க. குரு இருந்தாருன்னா நாலாம் இடத்துல கண்டிப்பா வீடு அமையிறது கஷ்டம். புரியுதுங்களா? அது மாதிரி ஜாதகம் தான் மெயின். ஏழரை சனி பார்க்கும்போதும் கண்டிப்பா அந்த நாலாம் இடத்தை பார்த்து தான் அவங்க வீடு கட்டுவாங்க. வீடு அப்பதான் அமையவும் செய்யும் அவங்களுக்கு.
மேம், இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தரோட ஜாதகத்துல வீடு கட்டுறதுக்கான யோகம் வந்து அமைஞ்சிடுச்சு. இப்ப ஃபர்ஸ்ட் அவங்க பார்க்க வேண்டியது ஒரு நிலம் வந்து பிக்ஸ் பண்ணணும் இல்லையா? அப்போ வந்து ஒரு நிலம் பார்க்க போறாங்க அப்படின்னா எந்த நேரத்துல போனா உகந்ததா இருக்கும்?
கண்டிப்பா அருமையான கேள்வி.
இப்போ ஹோரைகள் இருக்குது. இப்போ ஒருத்தர் இல்லை, ஒருத்தருக்கு வந்து ஒரு நட்சத்திரம்னா அடுத்த நட்சத்திரத்து ஹோரை வந்து தன ஹோரை, புரியுதுங்களா? நாலாம் இடத்து நட்சத்திர ஹோரை சுக ஹோரை. அந்த நாலாம் இடத்து நட்சத்திரம் தான் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா, நாலாம் இடத்து நட்சத்திர ஹோரை தான் வந்து அவங்களுக்கு வீட்டை அமைச்சு கொடுக்கறது. இல்லாட்டி பிரசன்னம் போடலாம், சோழி பிரசன்னம் போட்டு பார்த்து போகலாம். சோழி பிரசன்னத்துல வந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று விழுகும் காலகட்டத்தில் அவங்க கண்டிப்பாக இந்த நிலம் வாங்க போகலாம்.
ஓகே, ஒற்றைப்படையா விழும் பொழுது.
இது ஆமாம், ஒற்றைப்படையில் விழுகும் போது.
ஓகே ஓகே மேம், இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஒரு இடமும் வந்து அமைஞ்சிடுச்சு அப்படின்னா முதல்ல அந்த இடத்துல நான் என்ன செய்யணும்?
கண்டிப்பாக அருமையான கேள்வி. இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இடத்த சுத்தம் பண்ணணும். ஒரு அஞ்சு விதமான பொருள்கள் போட்டு இடத்த சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிட்டு குலதெய்வத்தை அழைக்கணும். இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு வச்சு குலதெய்வத்தை அழைச்சி அந்த பூமியில வச்சுட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு, அடுத்து உங்களுக்கு பிளான் இருக்கும், நீங்கள் ஏதாவது ஒரு வீடு கட்டுற பிளான் இருக்கும், அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு அதில் பிளானை வரைஞ்சி விட்டுட்டு அடுத்து அந்த அந்த பிளானுடைய ஈசானிய மூலையும் இடத்தினுடைய ஈசானிய மூலைக்கு நீளமாக ஒரு கோடு போட்டு அந்த கோட்டை விட்டுட்டு ஃபஸ்ட்டு போர் போடணும். புரியுதுங்களா? போர் போட்டு அப்புறம் தான் கட்டட வேலையை ஆரம்பித்தா தான் அந்த வேலை தங்கு தடையின்றி நடக்கும். மெயினாக என்ன பண்ணணும்னா, பிளானோட ஈசானிய மூலையும் கட்டிடத்தை, அதாவது வாங்கின இடத்தினுடைய ஈசானிய மூலைக்கு நேராக ஒரு கோடு போடணும். அந்த கோட்டு மேலே போர் போடவே கூடாது, எக்காரணத்தை கொண்டும் போடவே கூடாது. போடாமல் இருந்தால் தான் அந்த இடத்துல போர் போட்டு பக்கத்தில் அதுக்கு கோட்டை விட்டு தள்ளி வடக்கு சார்ந்தும் கிழக்கு சார்ந்தும் போர் போட்டாங்கன்னா மட்டும்தான் அந்த கட்டிடம் நல்ல முறையில் கட்டி எழுப்ப முடியும்.
சோ அதுக்கு எந்த நட்சத்திரக்காரங்களுக்குலாம் அந்த மாதிரியான சாதகமா சூழ்நிலை அமையும்?
நட்சத்திரக்காரங்களை விட போர் போடும் நட்சத்திரம் மெயினாக பெஸ்ட்டு. இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு இந்த நட்சத்திரம் சொல்லி சூப்பராக போரில் தண்ணி வந்திருக்குது. எப்படின்னா, திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு காலம். அப்போ நான் சந்திரனோட நட்சத்திரம் சுக்கிரனோட நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம் பரணி பூரம் பூராடம், சந்திரனோட நட்சத்திரம் ரோகிணி ஹஸ்தம் திருவோணம். இந்த மூணு நட்சத்திரம் ஆறு நட்சத்திரங்கள்ல நீங்கள் போர் போடலாம், தாராளமாக போர் போடலாம். போர் போட்டு தண்ணி வரலைன்னா என்னை கேட்கலாம் நீங்கள், அவ்வளோ அருமையாக தண்ணி வரும். சரிங்களா? அதுவே ராகு காலத்தில் போடலாம். ஏன் ராகு காலத்தில் போடணும் என்னுடைய மாணவர்களே என்கிட்ட கேட்பாங்க. அப்போ அந்த ராகு காலத்தில் ஏன் போடணும்னு சொல்கிறேன்னா, அகண்ட வாய் நீளமான குழாய் அப்படிங்கிறதே ராகு தான். அந்த மாதிரி குழாய் அதில் பொருத்தி தானே நீங்கள் போர் போடுறீங்க. அதனால ராகு வேலையை போட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக தண்ணி வரும்.
ஆஹ் இப்ப நீங்க சொன்ன அந்த நட்சத்திர நாட்கள்ல இப்ப நிறைய பேர் வந்து நீரோட்டம் பார்ப்பாங்க இல்லையா? சோ அந்த குறிப்பிட்ட நட்சத்திர நாள்லதான் அந்த நீரோட்டமும் பார்க்கணுமா, இல்ல அன்னைக்கு தான் அவங்களுக்கு தண்ணி வருமா எப்படி?
இல்லை, நீரோட்டம் பார்க்கறதுக்கெல்லாம் நாள் கிழமை பார்க்க வேண்டியதில்லை, அவங்க அவங்கவுங்க சௌரியம் அது பார்க்கறது. இப்போ வந்து நான் போர் போடுற நாள் நட்சத்திரம் தான் நான் அதை சொன்னது. நீரோட்டம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஆளை வச்சு பார்த்து எந்த இடத்துல நீரோட்டம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். கண்டிப்பாக வடக்கு சார்ந்தும் கிழக்கு சார்ந்தும் தான் நீரோட்டம் பார்த்து போடணும். புரியுதுங்களா? நீரோட்டம் பாடுறதுக்கு முதல்ல ஆதி காலத்தில் ஒரு குச்சி வச்சு பார்த்தாங்க, ரெண்டாவது தேங்காய் வச்சு பார்த்தாங்க, அப்புறம் கழுத்தில் இருக்கிற செயினை கழட்டி வச்சு பார்த்தாங்க. செயின் எல்லாம் கர கர கரன்னு சுற்றும். எங்கள் தாத்தா செய்வார், நானே கண்ணால் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி சுற்றும். அந்த மாதிரி எல்லாம் பார்த்தாங்க. நிறைய இப்போ நம்ம மனிதர்களே நிறைய பார்த்தாங்க. இப்போ டிஜிட்டல் முறைப்படி இப்போ எங்கள் டீமே ஒர்க் பண்ணிட்டு இருக்குது. டிஜிட்டலில் முறைப்படி தண்ணி நீர் ஓட்டம் பார்க்குறோம், பார்த்தா கரெக்டாக காட்டுது. அது அது ஒன்று கூட ஃபெயில் ஆகலை. அந்த டிஜிட்டல் முறையில் பார்த்தா அது கரெக்டாக நம்ம நம்ம வைக்கிற இடமே வடக்கு சார்ந்தும் கிழக்கு சார்ந்தும் தான், புரியுதுங்களா? வடக்கு சைடும் கிழக்கு சைடும் வச்சு தான் பார்க்கணும். பார்த்துட்டு அந்த இடத்துல எந்த இடத்துல நீரோட்டம் இருக்குதோ அங்கே நீர் போட்டுக்கலாம்.
இப்ப நீங்க டிஜிட்டல் முறைன்னு சொன்னீங்க இல்லையா, அப்போ அது வந்து அறிவியல் பூர்வமாவா இல்லைன்னா வாஸ்து முறைகள் பூ- அஹ் பூர்வமா இருக்குமா?
இல்லை, அதை வந்து இதில் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆராய்ச்சி மூலியத்தில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மண் டெஸ்ட்டுங்கிறாங்களா, சாய் டெஸ்ட் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த டெஸ்ட்டில் அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து டிஜிட்டல் முறையிலே இப்போ நீரோட்டம் பார்க்குற மாதிரி வந்துருச்சு. நம்ம டீமே ஒர்க் பண்ணிட்டு இருக்குது அது.
ஓகே மேம், இப்ப நீங்க சொன்ன மாதிரி போர் போட்டாச்சு, இப்போ ஒரு நிலம் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து என்ன, வீடு தான் கட்டணும் இல்லையா? சோ முதல்ல வீடு கட்டும் போது ஒரு வீட்டோட அஹ், பூஜை அறையா இருக்கட்டும், எந்த மாதிரியான அறைகள் வந்து முதல்ல கம்ப்ளீஷன் பண்ண கம்ப்ளீட் பண்ணணும்?
கண்டிப்பாக வந்து பூஜை அறைங்கிறத விட முதல்ல நமக்கு படுக்கிறதுக்கு ரூம் வேணும். வேணுமா வேண்டாமா? சமைக்கிறதுக்கு ரூம் வேணும். அந்த மாதிரி கரெக்டாக வந்து எந்த பிளான் போட்டாலும் சதுரமாகவோ அல்லது செவ்வகமாகவோ தான் போடணும். அதில் வந்து நமக்கு முதல் முதல் என்ன வேணும்னா சமையல் ரூம் வேணும். ஆதி காலத்தில் பெட்ரூம் இல்லைனாலும் வரண்டால கூட படுப்பாங்க. ஃபஸ்ட்டு சமையல் ரூம்பு, அடுத்து பெட்ரூம்பு, ரெண்டாவது நம்ம குழந்தைங்க இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு ஒரு பெட்ரூம்பு, பெரிய ஹால் ஒன்று போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம பிளான் போட்டு நம்ம வீடு கட்டணும். வீடு கட்டும்போது கண்டிப்பாக தென்மேற்கு மூலையை காலியாக போடவே கூடாது. அந்த ஒரு மூளை வந்து பெட்ரூமுக்கு தான் உகந்தது, பீரோ வைக்கிறதுக்கு உகந்தது. இது ரெண்டையும் மட்டும் கண்டிப்பாக செய்யணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அதில் பெரிய ஹால் தெற்கு பார்த்த வாசல்லையெல்லாம் அதில் பெரிய ஹாலை போட்டு வச்சிடறாங்க தென்மேற்குல. தென்மேற்கு வந்து எப்பயும் மறைவான பகுதி, வடகிழக்கு ஓப்பனான பகுதி. அந்த தென்மேற்குங்கிறது மறைஞ்ச பகுதி பெட்ரூமுக்கு தான் உகந்தது. வடகிழக்கு தான் திறந்த பகுதி, அது வந்து வாசல் வச்சுக்கலாம், அதில் வந்து ஹால் போட்டுக்கலாம். அதுதான் பெஸ்ட்டு.
மேம், இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போது நீங்க ஒரு வாட்டி சொல்லியிருந்தீங்க, ஒரு வீட்டுல வந்து சரியா முழுமையான ஒரு வாஸ்து அமைஞ்சிருக்கணும்னா அந்த வீட்டுல வந்து க- கழிவறை இருக்கக்கூடாது, படிக்கட்டு இருக்கக்கூடாது, பூஜை அறை இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல அப்படி நடக்காது. ஆனா இப்ப நிறைய பேர் நம்மளோட கமெண்ட் செக்ஷன்லயுமே வந்து கேட்டிருந்தாங்க, இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ள இப்படி அமை அமையலைன்னா இப்ப அந்த மாதிரி இடங்களை வந்து எங்க எங்க கட்டுறது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது எங்களுது. நீங்கள் வந்து கூட பார்க்கலாம் நீங்கள், புரியுதா? இந்த வண்டலூரில் ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது, பர்வீன்னு ஒரு ப்ரா ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது. அதில் நாங்கள் நீங்கள் நீங்கள் கூட என்ன இப்படியெல்லாம் பண்ணியிருக்கீங்க இந்த காலத்தை நினைப்பீங்க. நாங்கள் பாத்ரூம் போடவே இல்லை, கட்டுறதுக்குள்ளே நாங்கள் பாத்ரூம் போடவே இல்லை. பெரிய மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு ஒன்று போட்டிருக்கிறோம், சின்ன பெட்ரூம் ஒன்று போட்டிருக்கிறோம். லெட்டின் பாத்ரூம்பை காம்பவுண்டு வாலுக்கு உள்ளே போட்டிருக்கிறோம், தாய் செவருக்கு உள்ளே போடல, வீட்டுக்குள்ளே போடல, வெளியே தான் போட்டிருக்கிறோம் நாங்கள். படி வெளியே போட்டிருக்கோம் வடமேற்குல. நீங்கள் யார் வேணால் வந்து எங்கே வேணால் வந்து பார்க்கறனா பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். ரெண்டு கட்டடத்தில் இப்போ என்னுடைய ஸ்டூடெண்ட்டு, அதனால் எனக்கு பெட்ரூம் மேலே பாத்ரூம் வேணவே வேணான்னு ஒத்த காலில் நின்றுட்டாங்க, போடவே கிடையாது. அவங்க வெளியே தான் போட்டிருக்குது. ஆமாம், இந்த சென்னையில் ரெண்டு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு, கோயம்புத்தூர்ல ஆறு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பார்க்கறனா பார்க்கலாம்.
இப்போ நீங்க இந்த சொன்ன இப்ப ரெண்டு ப்ராஜெக்ட்டுமே அவங்க வந்து டாய்லெட்டுமே படிக்கட்டு ரெண்டுமே வந்து கட்டிடத்துக்கு வெளியில தான் கட்டியிருக்காங்க.
ஆமாம், கட்டடத்துக்கு வெளியே தான் கட்டியிருக்கு.
ஓகே, அப்போ பூஜை அறை?
பூஜை அறை வந்து நான் ரூமா வச்சு கொடுக்கல, செல்ஃபா வச்சு கொடுத்துருக்குறேன். அதாவது கிச்சன்ல, நம்ம வீட்டுக்குள்ளதான் வீட்டுக்குள்ளதான் பூஜை அறை இருக்கணும். பூஜை அறை கிச்சன்ல வடமேற்கு மூலையில வந்து உங்களுக்கு வந்து ஷெல்ஃபில் வச்சு கொடுத்துருக்குறேன். நாலடி ஷெல்ஃப் மாதிரி போட்டு அதில் வச்சு கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். வேணா டோர் வேணா டோர் போட்டுக்கலாம், டோர் வேண்டாட்டி விட்டுறலாம். டோர் போட்டும் கொடுத்துருக்கோம், போடாமையும் விட்டுருக்குறோம். அதாவது கிச்சன்ல வடமேற்குல பூஜை அறை தாராளமாக வச்சுக்கலாம். அதே மாதிரி ஹால்லையும் வடமேற்குல செல்ஃப் மாதிரி வச்சுக்கலாம், அக்னி மூலையிலையும் செல்ஃப் மாதிரி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் விட மிக உகந்த இடம் பிரம்மஸ்தானத்துல ஒரு செல்ஃப் மாதிரி போட்டு பூஜை அறை வச்சா தொட்டதெல்லாம் பொண்ணாகும். இது எத்தனை பேர் செஞ்சிருக்காங்க தெரியுங்களா? எங்க அண்ணன் வீட்லயே செஞ்சிருக்காங்க. சூப்பரா இருக்குது அவங்களுக்கு.
ஆனா பழைய காலத்துல இப்ப நிறைய பேர் வீட்டுல வந்து பூஜை அறை தனியா தான் பாத்திருக்கேன் கிராமங்கள்ல எல்லாம். இல்ல அப்ப அப்போ எல்லாமே அந்த வீடுகள்ல எல்லாமே வாஸ்து தப்பா தான் இருக்கு.
கண்டிப்பா பழைய கிராமத்துல எல்லாம் நீங்க பூஜை அறை தனியா பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை. அவங்க வீட்ல எல்லாம் பூஜை அறையே இருக்காது. ரெண்டு வெளி வெளியில ஒரு மாடம் வச்சிருப்பாங்க, முக்கோண வடிவுல ரெண்டு மாடம் வச்சிருப்பாங்க. அதுல மட்டும்தான் தீபம் எரியும். அவங்க சாமி கும்பிடணும்னா கோயிலுக்கு போயிருவாங்க. வீட்லயே அவங்க சாமியை கும்பிட மாட்டாங்க பழங்காலத்துக்காரங்க. எங்க தாத்தா வீட்டுல, எங்க சின்ன தாத்தா வீட்டுல, எங்க தாய் மாமா வீட்ல எல்லாம் பூஜை அறையே கிடையாது. இப்போ பூஜை அறை பத்தி நீங்க கேட்டீங்க. அவ பழங்காலத்துக்காரங்கெல்லாம் இப்படி பாத்ரூம்பு வெளியே தான் வச்சிருந்தாங்க. நீங்க அவங்களுக்கு கொல்லைப்புறம்னே பேர் அது பாத்ரூம்பை, சரிங்களா? அந்த மாதிரி வெளியே தான் வச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில் நீங்க செஞ்சு பாருங்களேன், வீட்டுல எந்த நோய் நொடியும் வராது, செல்வ செழிப்பா இருக்கும், தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும், குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. எல்லாமே வந்து நம்ம எது எது எங்க இருக்கணும்னு அந்த காலத்திலேயே வச்சிருக்காங்க. அது மாதிரி செயல்படணும். இப்போ நம்ம பாத்ரூம் கூட வெளியே போகாம பெட்ரூம்குள்ளேயே பாத்ரூம் வேணும்னு நிறைய போடுறாங்க. அதெல்லாம் தப்பு, போடக்கூடாது. ஒரு கன்னிமூலை பெட்ரூம்ல பாத்ரூம் போடலைன்னா வடமேற்கு மூலையில பாத்ரூம் கூட அப்படி கூட போட்டுக்கலாம். அப்ப நேர் வடக்கு வடமேற்கு போயிருது, அது கன்னிமூலை தாண்டி போயிருது, ரைட் அது. ஆனா தென்மேற்கு மூலையில பாத்ரூம் போடாம இருக்க வரைக்கும் நல்லது, பெஸ்ட்டு, ஃபுல் வாஸ்து, சரிங்களா? இதே மாதிரி பாருங்களேன், ஒருத்தர் நல்லா இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு வீடு கட்டி போகும்போது அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவருக்கு செய்யாத குற்றத்திற்கு அவர் சிறைவாசம் போற மாதிரி ஆயிருது பாத்தீங்களா? அப்ப வந்து அவங்க வந்து அந்த பூமி டெஸ்ட்டுங்கிறது, பூமி பூஜைங்கிறது வந்து கரெக்டா போட்டிருக்க மாட்டாங்க. இப்போ மண்ணை தோண்டி, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி மண்ணை தோண்டி சுத்தம் பண்ணி இந்த தா நவதானியங்களெல்லாம் இறச்சி விட்டு மாடுகளுக்கு குருவிகளுக்கு எல்லாம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு மனை வாங்கினா கிட்டத்தட்ட அது ஆறு மாதம் மூணு மாதம் வரைக்குமாவது அந்த மனைக்கு வந்து நம்ம பழசுப்படுத்தணும். நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் அது மூணு மாதம் வரைக்குமாவது ஆகணும். அந்த மனையில வந்து இரும்போ சாம்பலோ எலும்பு கூடோ இருந்துச்சுன்னா அந்த இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு மனை வந்து சல்லி தோஷம் இருக்குதான்னு ஒரு சின்ன குழி தோண்டி குழியில தண்ணி ஊற்றி பூ போடுவோம். அது வளமாக சுத்துச்சுன்னா சூப்பர் மனை, இடமா சுத்துச்சுன்னா நல்ல மனை இல்லை அப்படின்னு அப்போ வெயிட் பண்ண சொல்லிடுவோம். அந்த மாதிரி எல்லாம் டெஸ்ட் பண்ணி வீடு கட்டினாங்கன்னா அந்த வீட்டில் வந்து நல்லா இருப்பாங்க. அந்த மனையில அந்த காலி இடத்துல உங்களுக்கு அதான் இரும்புக்கு தென்பட்டுனாலும் சாம்பல் தென்பட்டாலும் கரித்துண்டு தென்பட்டாலும் அந்த மனையில வீடு கட்டினா கட்டி குடி போனதுக்கப்புறம் அந்த குடும்ப தலைவன் செய்யாத குற்றத்துக்காக சிறைவாசம் போவாங்க. இதெல்லாம் நல்லா கவனிச்சு அவங்க வந்து அந்த வீடு கட்டும் போதே கரெக்டாக செய்யணும்.
ஓகே, ஒரு பூமி பூஜை சரியா போடாட்டி, நிலத்தை சரியா தேர்வு செய்யாட்டி சிறைவாசம் செல்ற அளவுக்கு கூட அதுல விளைவுகள் வந்து ஏற்படும்.
கண்டிப்பா இருக்கு.
ஓகே, இப்போ தெரியாம இப்ப நீங்க சொன்ன மாதிரி தெரி செய்யாத குற்றத்துக்கு தான் இப்போ அவங்க வந்து சிறைவாசம் போயிருக்காங்க அப்படின்னா அதை நிவர்த்தி பண்றதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கு?
அவர் நிவர்த்தி பண்ற க கண்டிப்பா வந்து அவங்க ஜாதகத்தை பார்த்து வழிபாடு செஞ்சு உணவு தானமும் செஞ்சுட்டு ஆலய வழிபாடும் செஞ்சுட்டு வரும்போது தான் அவங்களுக்கு வந்து ரெமடி கிடைக்கும். புரியுதுங்களா?
அப்ப அந்த நிலத்துல எதுவும் செய்ய முடியாது இனிமேல் இல்லையா?
நீ அடுத்து நிலத்துல எதுவுமே நிலத்துல தான் நம்ம கட்டியாச்சே வீடு, நம் பூமியை மண்ணிலிருந்து மேல கட்டடம் எழும்பியாச்சு, இனி ஒண்ணும் செய்ய முடியாது.
வீடு கட்டி ஆஹ்
ஜாதகத்தை பார்க்கணும். அடுத்து வந்து ஜாதகத்தை பார்த்து யோகாதிபதி யாருன்னு பார்த்து காரிய சித்தி தரும் கடவுள் யாருன்னு பார்த்து நம்ம ஜாதகத்துல ஆலய வழிபாடும் உணவு தானமும் பண்ணும்போது கண்டிப்பா ரெமடி கிடைக்கும்.
ஓகே, இப்போ குலதெய்வ வழிபாடும் இதுல வந்து ஏதாச்சும் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கா?
கண்டிப்பா முக்கியத்துவம் இருக்குது. குலதெய்வம் இல்லாம நம்ம இல்லவே இல்லை. குலதெய்வம் தான் முக்கியம்.
ஓகே மேம், நிறைய விஷயங்கள் வந்து ஜாதகத்துக்கும் வீடுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா எங்களுக்கு வந்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.